ஹோமியோபதி மருத்துவம். இன்று நாம் பார்க்க போவது இருதய வியாதி. இது நிறைய பேருக்கு மாரடைப்பு வருது. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. இப்போ நம்ம ஒரு 4 சிம்டம்ஸை பார்ப்போம். ஒன்று, திடீர்னு மயக்கம் வரும். திடீர்னு மயக்கம் வந்துடும், நம்ம பயந்துட்டு அடிச்சுட்டு ஓடிக்கிட்டு இருப்போம். அப்போ காக்டஸ் கிரண்டி அப்படிங்கிற ஹோமியோபதியை மருந்தை கொடுத்தால் அந்த மயக்கம் தெளியும். அது பிறகு நீங்கள் ஆஸ்பத்திரியில் பார்த்துக்கலாம். அடுத்தாற்போல் நரம்பு தளர்ச்சியினாலேயும் இருதய வியாதி வரும். நாலாவட்டத்தில் நரம்புகள்லாம் வீக்காகி இருதயத்துக்கு ரத்தம் போகாமல் வரும். அந்த மாதிரி வருவதற்கு மேக்பாஸ் அப்படிங்கிற ஒரு மருந்து இருக்கிறது. இந்த மேக்பாஸை வெந்நீரில் கலந்து கொடுக்க வேண்டும். அடுத்தாற்போல் தூக்கம் இல்லாமல் வரும். ரொம்ப தூக்கம் இல்லாமல் இருப்பாங்க இருதய வியாதிக்காரங்க. அப்போ அந்த தூக்கம் இல்லாமல் இருப்பதற்கு நீங்கள் தொடர்ந்து தூக்க மாத்திரையே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் அது சைடு எஃபெக்ட் வரும். அதுக்கு கிரடக்கஸ் என்ற ஒரு ஹோமியோபதி மருந்து இருக்குது. அதை கொடுத்தீங்கன்னா நல்லா தூங்கிடுவாங்க. அதற்கு அடுத்தா போல் இதுதான் ஒரு கடுமையான அந்த மூச்சு திணறல் வரும். மூச்சு நல்லா திணறிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி திணறுற நேரத்தில் அமில் நைட் அப்படிங்கிற ஒரு மருந்து இருக்குது. அந்த மருந்தை லேசாக தொட்டு மூக்கில் அப்படி நுகர கொடுத்தீங்கன்னா அந்த மூச்சு திணறல் தற்காலிகமாக குறைந்துவிடும். தொடர்ந்து சாப்பிட்டா சரியாக போகும். ஆகவே இந்த முக்கியமான 4 சிம்டம்ஸுகளுக்கு இந்த இருதய வியாதிக்காரர்கள் இந்த 4 மருந்தையும் கையில் வைத்து கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையை அந்த மாரடைப்பிலிருந்து இருதய வியாதியிலிருந்து சுகமாக்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.